இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஓசூர் ஹைவேல நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு NIGHT VLOG போகலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா நம்ம கையில் இருந்தது. சும்மா பெட்ரோல் பாருங்கள், அவ்வளோதான் அடிச்சிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் பெட்ரோல் இருந்தது வண்டியில். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 லிட்டர் பெட்ரோல் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் கரெக்டாக ஓசூர் ஹைவேஸ் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது கிருஷ்ணகிரிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒசூருக்கும் இடையில, அதாவது இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்களை தான் நம்ம அதை பற்றி பேச போகிறோம். சும்மா நைட்டு ஒரு விலாக் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு 2-3 வீடியோ நைட்டில் என்ன சொல்கிறது, நைட்டில் எடுத்து விலாக் எடுத்து போட்டிருப்பேன். அதாவது அதுக்கு நிறையா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஏதாவது குறைகள், அதாவது இந்த வீடியோவில் நிறைகள் குறைகள் இருந்தால் மறக்காமல் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நைட்டில் அதிகமாக நீ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா பகலை விட நைட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கீழே அந்த இறக்கம் ஒன்று பாருங்கள், அந்த இறக்கம் ஒன்று இறங்கி ஏறுறப்ப வண்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி வந்து நைட்டில் பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது பகலை விட நைட்டில் எக்கச்சக்கமான வண்டி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா பகலில் கூட கம்மி தான். ஏன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா வெயில் சீசனுங்கிறதுனால வண்டி அதிகமாக வந்து ட்ராவல் பண்ண போகிறதில்ல. அதாவது எப்படின்னா அந்த காற்றுலாம் பறக்க இல்லைங்களா, அதாவது இன்ஜின் வர ஹீட்டு அது சரியாக இதாகாது. அதனால் நைட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்குது மக்களே, அப்படியே சுவாரஸ்யமாக இருக்குது பண்ணுறதுக்கு, சொல்கிறது ஒரு விலாக் பண்ணுறதுக்கு. அதாவது எந்த ஒரு டிராஃபிக் ஜாமும் இல்லை. அது இல்லாமல் போக சொல்கிறது நைட்டில் வந்து பகலில் வந்து அங்கேயும் வண்டி போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் வந்து குறுக மறுக ஓடிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது நமக்கு. ஜாலியாக அந்த ஓரமே அப்படியே ஒரு விலாக் பண்ணிட்டு சில நடக்க சொல்கிறது இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டு பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய விலாகு. ஏன்னா நம்ம எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் நைட்டில் தான் பெஸ்ட்டு எனக்கு தெரியுது, எனக்கு தோணுது. அதாவது உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பகல்லையும் கண்டிப்பாக வீடியோ போட்டு ஆகணும். ஏன்னா நிறையா வீடியோ நம்ம பகல்லையும் சொல்கிறது போட்டிருக்கேன், விலாக் எடுத்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தாண்டி நம்ம வந்திருக்கோம், ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். பார்த்தா தெரியும் பாருங்கள், லாரி பாருங்கள், அதாவது ஓவர்லோடு நினைக்கிறேன். அதனாலேயே அவங்க கரெக்டாக அந்த டெலிவரி டைமுக்கு கரெக்டாக அந்த இடத்துல போய் சேர்த்தி ஆகணும். அதுக்காக தான் அவங்க இந்த போயிட்டுருக்காங்க, வேகத்தில் போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கேமரா ஓட்டுன்னு சொல்கிறது, செல்லு பிடிச்சிட்டு ஒரு கையில் சாரி கேமரா எடுத்துகிட்டு வண்டி ஓட்டுனா ரொம்ப ரிஸ்க்கு மக்களே. இந்த மாதிரிலாம் யாரும் நீங்கள ட்ரை பண்ண வேண்டாம். அதாவது நானே பாருங்கள் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன், ரொம்ப ஸ்பீடெல்லாம் கிடையாது. ரொம்ப ஸ்பீடும் போகலாம், அது வேண்டாம் நமக்கு. என்றைக்குமே சொல்கிறது ஒரு ஆபத்து தான்.
இங்க பாருங்க, அதாவது பகலை விட நைட்டில் வந்து வண்டி ஸ்பீடாக கண் சொல்கிறது ஸ்பீடாக ஓட்டுறாங்க. அதாவது ஸ்லோவெலாம் கிடையாது. மெயினாக சொல்லணுங்க, இந்த காருக்காரன் தாங்க வண்டி மக்களே, வண்டி மின்னல் வேகத்தில் போகலாம் அப்படி. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள ஒரு காரு. எப்படி கண்ணு முடிகிற முதல்ல கார் பாருங்க, அந்த பக்கத்தில் போய் முடிய பாருங்க. என்னதான் பண்றது? அதாவது நைட்ல தான் சொல்றது, என்ன எக்கச்சக்கமான காரு பாரு வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வேலைலாம் இருக்கு. அதாவது நைட்ல போறதுக்கு காருக்காரெல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்க, டேய் அக்கா வந்திருக்குண்டா, வண்டியில போட்டுங்கடா, அடே இங்க பாருங்கடா, ஆடா வச்சுட்டாங்க எனக்கு ஒரு ஆப்பு. இது வாரமே உறைஞ்சிட்டு போறான். சோ my God, இந்த மாதிரி டிராவல்ஸ் எல்லாம் மக்களே உஷாரா தான் போனோம். நானே இந்த சைடில் தான் பயந்துட்டு போயிட்டு இருக்கேன். அவனுங்களே வந்து எப்படி சொல்றது, பக்கம் உறைஞ்சிட்டு போற நாளைக்கு போயிட்டு இருக்கான் நான். எப்பா ஓ my God, நைட்ல ஒரு டிராவல் பண்ண விளாக் பண்ண வச்சுக்கோங்க, இது ஒண்ணுங்க. ஓ my God மக்களே பாத்தீங்களா, போலீஸ்கார் நம்மளே புல்லட்ல போறாரு, புட்டு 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 புட்டுன்னு. பரவாயில்லைங்க,
இந்த அக்காவே பார்க்கல, நல்ல வேலை தப்பிச்சோம். எல்லாம் நீங்க கஞ்சி பண்ணிட்டு போங்க.
ஓ my God, எப்படியோ ஒன்று அவர் சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அந்த எப்படி சொல்றது, நல்லா ஒரு வண்டி டிராவல் பண்ணிக்கிட்டாரு. அதனால நம்ம இது சொல்றது கண்ணுக்கு தென்படல நினைக்கிறேன். நம்ம கண்ணுக்கு தென்படாத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாம எதுவும் தப்பு பண்ணலையே, தப்பு பண்ணதானே பயப்படுறதுக்கு. ஓ, இந்த கேமரா பிடிச்சிட்டு போகிறோம்ல, அதான் கொஞ்சம் வண்டின்னா அது கண்டிப்பாக கண்ட்ரோலாக ஓட்டி ஆகணும். இந்த கேமரா பிடிச்சிட்டு போனால் அது யாராக இருந்தாலையும் அதை கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. இது வேறங்க மக்களே, அடிக்க அடிக்க வந்து குறுக்கா வந்துட்டே இருக்குது. கை வேற பிடிக்கவே முடியல, வலி சரியான வலி வேற. என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டால் தானே ஆகும். அதுக்காக தான் இந்த ஒரு கடின உழைப்பை போட்டு நைட்டில் ஒரு விலாக் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது வந்து நைட்டில் காருக்காரனும் சரி லாரிக்காரனும் சரி, எந்த பக்கம் இண்டிகேட்டரை போட்டு எப்போ யூட்டர்ன் போடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏற்கனவே ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இந்த கொழுந்தியாவும் இந்த லாரியும் ஒன்றுங்க. அதாவது நிறையா மச்சின்சிலாம் இருப்பாங்க, அவங்களாம் ஒன்று. எந்த கேப்பில் இண்டிகேட்டர் நம்மளுக்கு போட்டு விட்டு நம்மளை ஆக்சிடென்ட்டில் மாட்டிட்டு போயிடுவாங்க. ஆக்சிடென்ட்னா எப்படின்னா வச்சுக்கோங்களேன், இதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த ஒய்ஃபு அந்த மாதிரி விஷயத்தில் ஒய்ஃபுலாம் மச்சிச்சிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தில் பாருங்க, பார்த்தீங்களா இண்டிகேட்டரே போடல, நாய் பாருங்க.
இண்டிகேட்டரே காணும், அப்படியே திரும்புது பாருங்க. அதாவது பின்னாடி வண்டி வருதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. என்னோட வண்டி நம்பர் பாருங்க, அதாவது TN 28 BL 3477. இந்த மாதிரி ஒரு இண்டிகேட்டரே போடல, டக்குன்னு இவ்வளோ லோடை வச்சுட்டு திருப்பினா யூட்டர்ன் போட்டால் பின்னாடி வர வண்டி என்னத்துக்கு வருது? வந்து ஃபாஸ்ட்டாக வந்தால் குத்த வேண்டியதாங்க, குத்திட்டு அப்படியே சொர வேண்டியதான். எதில் விட்டேன்? ஆமாங்க, அந்த மச்சினி சிசில் விட்டேனா அந்த மாதிரி தாங்க. ஒரு யூட்டர் விஷயம் சொல்ல மாடு விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த லாரிக்காரங்களும் எப்போ இண்டிகேட்டர் போடுவான், எப்போ நம்ம அதில் போய் இது விழுவோம் நம்மளுக்கு தெரியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா உஷாரு இவங்ககிட்ட ரொம்ப பயங்கரமான உஷாராக தான் போகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5, 6, 7 கிலோமீட்டர் நம்ம தாண்டி வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அங்கே தெரிஞ்சு எனக்கு ஒரு சிக்னல் எரியுது, அதாவது போலீஸ்காரன் இருப்பான்னு நினைக்கிறேன். ஓ my God, sorry, போலீஸ்கார் இருப்பார். அவர் சொல்றது மரியாதையெல்லாம் பேசக்கூடாது. ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, சிரமத்துக்கு மன்னிக்கணும். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட மக்களே இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு அதாவது ஒரு ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு கொஞ்சம் தொலைவு முன்னாடி போனாங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் நடக்க சொல்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். அதை நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, நான் சொல்கிறத விட நீங்களே லைவில் பாருங்க என்னமா வண்டி ஓட்டுறாங்கன்ட்டு. பா நல்லா ஒரு ஜாலியாக இருக்கு. அதாவது நைட்டில் வீட்டில் இருந்தால் ஏதாவது பிரச்சனை சண்டை ஏதாவது வரும், நல்லா அப்படியே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நைட்டில் அழகாக அப்படி ஒரு ட்ராவல் பண்ணிட்டு எதை பற்றியும் நினைக்காம ஜாலியாக போகலாம். ஆனால் அந்த லாரிக்கார நம்பவே முடியாதுங்க மக்களே. இங்கே பாருங்க, உராஞ்சிட்டே போகிறான் பாருங்க. நான் என்னடா உனக்கு பண்ணேன், ஏன்டா எனக்கு சிரசம் பண்ணுறதுக்கே ஆத்தாப்பா பெத்து விடுவாங்கடா, நான் பாட்டுக்கு சிவனையே தானே ஓரமாக தானே போகிறேன் அப்படிதான் அவங்ககிட்ட கேட்கணும். இதெல்லாம் வடிவேல் டைலாக் பார்த்துக்கோங்க மக்களே, இதெல்லாம் வடிவேல் டைலாக் தான் விட்டு அடிக்கணும் பார்த்துக்கோங்க. என்னமோ வண்டி ஓட்டுறான்.
அடே நிப்பாட்டுடா வண்டிய, ஏன்டா இந்த ஓட்டு ஓட்டுற?
இந்த வாய்ஸ் பேசுனாவே எனக்கே ஒரு சிரிப்பாக வருது.
போறான் பாருங்க அந்த காருக்காரன். எதுக்காக அந்த ஸ்பீட போவானு தெரியல.
அங்க போய் என்னத்தையும் பிடிக்க போறான்னு தெரியல, எவ்வளவு ஸ்பீடு ஓட்டுறான். அவன் என்ன போய் தாஜ்மஹாலுக்கு விலைக்கு வாங்க போறானா, இல்ல வந்து முதலமைச்சர் சீட்டு இல்ல எம்எல்ஏ சீட்டுக்கு நான் விலைக்கு வாங்க போறானா தெரியல. அந்த அளவுக்கு ஸ்பீடா ஓட்டு போறான். என்ன தான் நடக்குதோ தெரியலங்க அந்த நாட்டுல. ஆமா, அவனுக்கு ஒரு பைத்தியன்ற மாதிரி வண்டி எடுத்து பிடிச்சாவே சும்மா சொல்றது. ராஜா பக்கத்து ஊர்ல என்ன போறேன்னு நினைக்கிறேன், வச்சு முறுக்கிட்டு போறது. அப்படி ரோட்ல என்ன இருக்கு இல்ல அப்படிங்கிற பாக்குறதே கிடையாது. அப்படி சரியான ஸ்பீடு. என்ன சொல்றது, உயிர் இருந்தா வீட்டுக்கு, இல்லைன்னா வந்து மண்ணுக்குன்ற மாதிரி அப்படியே வண்டி முறுக்கி பிடிச்சிட்டு ஓடுறது. கொஞ்சமாவது அவங்க ஃபேமிலி கொஞ்சம் நினைச்சு பார்த்துருப்பாங்களா? பார்க்கவே மாட்டாங்க. என்ன பண்றது? அவங்க சொல்றது அவங்கள சொல்லி கொடுறோம்ல. அப்புறம் எக்கச்சக்கமான வண்டி. எப்பா ஏன்னா டேய் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா ஓட்டுறா நீ டேய் பையா, ஏன்டா எந்த ஸ்பீடு போடுறா? டேய் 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 கொஞ்சம் இறக்குடா, ஸ்லோ பண்றா டேய் டேய் பாத்துடா, நீ அந்த லாரிக்கார மாதிரி வண்டி ஓட்டாதடா டேய், அடா டேய் கொஞ்சம் ஸ்லோவா பண்றா டேய். ஓ my God, இங்க பாருங்க மக்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு இறக்கம். இவன் என்னடானா இந்த வண்டி எந்த ஸ்பீடு ஓட்டுறான். நானே கொஞ்சம் வேட வேடன்னு பயந்து போயிட்டுங்க மக்களே. ஐயோ சாமி, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதே போலீஸ்காரர் வந்து வண்டி நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு வந்தார். இங்கே வந்து அந்த ஹோட்டல்கள் நிப்பாட்டினாரு. நாம் கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்பீடாக போகிறது நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், பின்னாடி ஒரு எப்போ தான் சொல்கிறது, ரொம்ப நமக்கு முன்னாடி போய் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம நீ என்ன தம்பி பண்ணுற அப்படின்ட்டு நம்ம கேமரா பிடிச்சிட்டு போகிறது, அதாவது இப்படி பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நாமளை பிடிச்சிக்குவாங்க. அது சொல்கிறது இவங்களுக்கு ஃபைன் கட்டுற அளவுக்கு நம்மக்கிட்ட தெம்பு கிடையாது. நானே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 70 ரூபா 50 மாதிரி ஆட்டையா போட்டு சிறு சிறு ஆட்டையா போட்டு அந்த மாதிரி ஒரு பெட்ரோல் அடிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விளாக் தான் நானும் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இதை பிடிச்சா எனக்கிட்ட அந்த அளவுக்கு பெருசாக பண்ணுற அளவுக்குலாம் என்கிட்ட ஒரு பைசா நையா பைசா கிடையாது. அதனால மேபி கண்டிப்பாக மாட்டாத அளவுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு ட்ராவல் பண்ணி ஆகணும். ஏன்னா நைட்டில் சில விஷயங்கள் இதுலேயும் ஒரு பெரிய விஷயம் தான். ஆனால் இவங்ககிட்ட நைட்டில் மாட்டினோம்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாங்க. தம்பி நீ எதுக்கு போயிட்டு இருக்க, எதுக்கு வீடியோ எடுக்கிற, என்ன ரீசன் அப்படி இப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம ஏதோ ஒரு சொல்றது இது பண்ணிட்ட மாதிரியே அது தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உன்னுடைய அட்ரஸ் சொல்லு, அதே சொல்லு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, நிறையா வண்டிக்கு நம்ம சைடில் நிற்கிறத பார்க்கலாம் லெஃப்ட் சைடில். இது ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியான்னு சொல்லலாம். அதுக்காக தான் அங்கே வந்து இந்த வண்டிக்கெல்லாம் சொல்கிறத ஓரம் கட்டிட்டு இருப்பாங்க. நாம் அந்த அதனால நம்ம போய் அங்கே நிப்பாட்டிட்டுலாம் நம்ம போக முடியாது. அது போனால் மிகப்பெரிய இதில் நாம விசுல மாட்டிக்குவோம். அது நமக்கு ஒரு தேவையில்லாத விஷயம் தான். நமக்கு பின்னாடி ஒரு அக்கா வேற பேசிட்டே இருந்தாங்க, வண்டியை வேற நம்ம ஸ்பீடாக ஓட்டுறோம்ட்டு. என்ன
அக்கா நீங்களே பாத்தீங்களா இல்லையா, எப்படி போலீஸ்கார் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க? அவன் தப்பிச்சாங்களா இல்லையா? நம்ம என்ன காசை வச்சிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆளுங்க நிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நாம அங்க போக கூடாது, கொஞ்சம் உசாரு. ஏன்னா இது நம்மளுக்கு சொல்றது நமக்கு சேஃப்டி கிடையாது. அதாவது மெயினா வந்து நமக்கு சேஃப்டி கிடையாது. அதுக்காக தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம சேஃப்டியோட தான் நம்ம போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகணும். சரியா? சரி தம்பி, நீ வண்டி ஒழுங்கா ஓட்டுறா. நீ அங்கேயும் வேடிக்கை பாக்குற வண்டியை என்ன விட்டுறாத. புளிய மேட்ல டேய் அங்க வண்டி போல போடுறா. அவன் ஒருத்த வர ஆறு அடிச்சுட்டே போறான்.
மக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது சில விஷயங்கள்லாம் அங்கே நடந்துட்டு இருந்தது. அது நம்ம லைவ்ல அதான் நான் பார்த்தேன். அது நம்ம கேமரா சொல்றதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம திருப்ப முடியாது. ஏன்னா நம்ம எப்படி சொல்றது, எப்படி வேணாலும் நம்ம எங்கன்னா இப்போ ஹைவேஸ் வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம். இங்கே பாருங்க, இந்த வண்டி பாருங்க, எந்த ஒரு இண்டிகேட்டரும் போட கிடையாது. அதே மாதிரி கிட்டத்தட்ட 2 லாரி இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு கார் ஸ்பீடாக வந்துட்டு இருக்கு. இந்த காரு வந்து வேகம் இன்னும் அதிகம் வந்து எங்கேயாவது விட்டாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயமா நடக்கலாம். அதே மாதிரி மெயினாக வந்து இந்த ஹைவேஸை பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள், அதாவது இந்த வயிற்று உழைப்புக்காக சில மக்களை வந்து இந்த ரோட்டில் வச்சுட்டு இந்த டார்ச் லைட் அடிச்சுட்டு சில விஷயங்கள்லாம் நடத்துறாங்க. அந்த விஷயத்த நான் பார்த்தேன். அதாவது நான் கேமரா வந்து திருப்ப முடியல. ஏன்னா ஏன் நீ கேமரா திருப்ப அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பட் என்னன்னா வச்சுக்கோங்க, நான் வண்டியை கரெக்டாக ஓட்டணும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த செயல் நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த செயல் சப்போஸ் அப்படி நடந்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை காமிக்கிறேன். அப்படி நடக்க முடியாத பட்சத்துக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் பாருங்க, அதாவது பார்த்தா உங்களுக்கு தெரியும் அங்கே ஒரு வண்டி நிற்கிறதும். ஏன்னா எந்த பக்கம் ஹார்ன் அடிக்கிறாங்களே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை வண்டி எதிர்த்தாப்புல வந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம். அதனால தான் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க, அப்படியே ரைட் சைட்லேயே பார்த்துட்டே வாங்க. இங்கே பாருங்க, அப்படியே உங்களுக்கு கீழே நிச்சிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கேமராவில் தெரிஞ்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் பயம். ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இவங்களை பற்றி நம்ம அவங்க இது பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க போலீஸ்காரர் இருந்தாங்க, அதனால நம்ம கேமராவை கொஞ்சம் கீழே வச்சாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லெஃப்ட் சைடில் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்கள். அதாவது இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு பார்த்தா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அது பார்த்தது எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோ, அந்த இது லைட் வெளிச்சத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சா இல்லையான்னு தெரியல. ஆனால் அது கண்டிப்பாக அது நான் பார்த்த மக்களே. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஹைவேல நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி விஷயம் வந்து நான் ஒரு பெரிய ஒரு வீடியோ அப்லோடு பண்ணேன்.
அதாவது எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோ, அது அவங்களுக்கு பர்மிஷன் எல்லாமே பண்ணுறது தப்பு தான். ஆனால் அது அவங்க பண்ணுறாங்க அந்த மாதிரிக்கு நம்மளும் அது பண்ணக்கூடாது. இது ஏன் அப்படி நிற்கிறாங்கன்னா அது எனக்கு என்னன்னு என்ன சொல்கிறேனே எனக்கு தெரியல. அவங்களுக்கு கவர்மெண்ட்டு சொல்கிறது அரசாங்கம் வந்து ஃப்ரீயாக ஒரு வீடும் கொடுத்துச்சு அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு. அது அவங்க இதை பார்த்து அதே மாதிரி இவங்களுக்கும் ஒரு தனியாக ஒரு அதுக்குன்ட்டு ஒரு வேலையை கொடுத்தா இவங்க அந்த வேலையை செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு வேளை இவங்களுக்கு இந்த இந்த சொல்கிறது இந்த சமுதாயத்தில் அதாவது இவங்களை பார்த்தா சில பேர் வந்து வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நிறைய பீப்புளை வந்து இவங்க வந்து அதே மாதிரி தான் கற்பனை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இவங்க வந்து தப்பான ஒரு கண்ணோட்டத்துலையும் இவங்க அதுக்கு தான் அப்படிங்கிற கண்ணோட்டத்துலையும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சதுனால தான் இவங்க சரியாக எந்த ஒரு கடைக்கு போனாலும் சரி, எங்கே ஒரு ஜாப் போனாலும் வேலை தர மாட்டேங்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன பண்ணுறது, நமக்கு நிறைய வேலை வாய்ப்பு எதுவும் கிடையாது, நமக்கு எல்லாமே இதுதான் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து இங்கே வந்து இந்த நைட் டைமில் மட்டும் இவங்க வந்து இந்த ரோல்டர் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய பேரண்ட்ஸு எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு, அதாவது எல்லாமே அதை இது பண்ணிக்காம அவங்க இதுக்காக தனியாக வந்து இப்படி ஒரு இதாக இது இருக்காங்க அப்படிங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் தாங்க. அதாவது அவங்க லைஃப்லேயே பாதி சந்தோஷம் எல்லாம் தொலைச்சிட்டாங்க. அது எப்படி சொல்கிறதுனா அது ஒரு சொல்ல முடியாத ஒரு விஷயந்தான். அது நானே கொஞ்சம் எதிர்பார்க்கல. நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்துருப்பீங்க அங்கே நிற்கிறதெல்லாம். மறுபடியும் நீங்கள் இந்த சைடில் போனால் தெரியும் உங்களுக்கு. அதாவது இன்னும் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னும் இருக்குது. நம்ம அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் மறுபடியும் என்ன நடக்குதான்ட்டு. இது மிகப்பெரிய ஒரு மேடு சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஒரு மேடு இதுங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது கிட்டத்தட்ட நம்ம கிருஷ்ணகிரி பக்கம் போயிட்டு இருக்கோம். அதாவது ஒசூருக்கு ட்ராவல் பண்ணலாம் தான் நாம விளாக் பண்ணி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பட்டு ஒசூருக்கு போயிடலாம். ஆனால் மறுபடியும் நான் வீட்டுக்கு திரும்ப முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் அதில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மட்டும்தான் நான் வீடியோவாக எடுத்து இதை அப்லோடு பண்ணுறது என்னோட இது. இந்த ரோட்டில் இது வந்து என்னோட எந்த அளவுக்கு முடியும் அப்படிங்கிறது தான். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சைடில் அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே லைட்டு விளக்கு எப்படி சொல்கிறது, விண்மீன் பூச்சி மாதிரி நல்லா அந்த பார்க்க நல்லா பார்க்கலாம். அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும், அந்த காட்சியை பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் அந்த காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. ஏன்னா நான் அந்த கேமராவை சரியாக பிடிச்சிட்டு இது பண்ண முடியாது. ஏன்னா வண்டியும் கண்ட்ரோல் பண்ணோம். இந்த வீடியோவில் ஏதோ மிஸ்டேக் தான் மறக்காமல் அதே முன்ன சொன்ன மாதிரி தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
வண்டி வேறு பாஸ் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக நம்ம இது ரோடு கிராஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நாம் இப்போவே அதிக தூரம் வந்துட்டோம். நிறையா அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஹோட்டல்ஸ், அதாவது நிறையா பேக்கரி கடை நிறையா பார்த்துட்டு வந்தோம். அது ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான, அதாவது 1 கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயே நிறையா நமக்கு வசதி, அதாவது டீ காஃபி குடிக்கணும் அந்த மாதிரி வசதிகள் நிறையா இருந்தது. தயங்காமல் எப்படி சொல்கிறோன்னா நைட்டில் ஏதாவது இது பண்ணலாம் கூட பைக்கை பயப்படாமல் இந்த வண்டி கொஞ்சம் ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துலாம் போகலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்குலாம் அந்த கடையில் இடமும் இருக்குது. நம்ம பாருங்க, இப்போ தான் ஒரு மேடு பார்த்தோம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மேடு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டை மேடு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மேடு. அது இந்த ஒகேனக்கல் போகிற ரூட்டு மாதிரியே தெரியுது, அநேகமாக தெரிஞ்ச ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்கு. அப்படியே நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த மேடு ஏறுற காட்சியை நான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அதாவது முன்னாடி வர அந்த வண்டி கூட தெரியல, ஆனால் அந்த வெளிச்சம் மட்டும் தான் தெரியுது. அந்த லைட் வெளிச்சம், முகப்பு வெளிச்சம் மட்டும் தான் தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு இது மேடு நினைக்கிறேன். நாம் எக்கச்சக்கமான தொலைவு வந்துட்டு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்ரு இல்லை ஒரு 8 கிலோமீட்டர் பாஸ் ஆகிட்டோம் வண்டி. இன்னைக்கே சொல்கிறதுனா ஏன் நான் பண்ண விழாவிலே இன்னைக்கு தாங்க கொஞ்சம் அதிக தொலைவு விளாக் பண்ணியிருக்கேன். அதாவது அதிக தொலைவு ட்ராவல் பண்ணியிருக்கேன் பைக்கில். ஒரு மிகப்பெரிய ஒரு பைக் ரைடுன்னு சொல்லலாம். இது என்னன்னா அது ரூட்டு, இங்கெங்கே ஒரு வண்டி பஸ்ஸெல்லாம் போகுது. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு அடியில் ஒரு ரூட்டு, அதாவது பஸ்ஸு போயிட்டுருக்கு. இது பார்த்தா என்ன ரோடுன்னு தெரியல. இங்கே பாருங்க, இங்கே பெரிய ஒரு ஏரியா இருக்குது. அதாவது வண்டி பாருங்க, கார் பார்க்கிங், லாரி பார்க்கிங் வசதிகள்லாம் நிறைய எக்கச்சக்கமான வண்டிலாம் நிச்சிட்டு இருக்குங்க. நிறையா வண்டிகள்லாம் நிச்சிட்டு இருக்கு, நான் பார்த்துட்டு இருக்கோம். மக்களே, இன்னைக்கு எங்கே நான் வந்து நல்லா மாட்டின்னு நினைக்கிறேன். மக்களே, இன்னும் பெங்களூருக்கு 94 கிலோமீட்டரா? அப்போ கிட்டத்தட்ட நம்ம பெங்களூர் பக்கம் வந்துட்டோமா? ஓ my God. அடே
நான் அப்பயே சொன்னேன்னா வண்டியை ஸ்பீடா ஓட்டாரா ஸ்பீடா ஓட்டாரான்ட்டு. இப்போ பாரு, 90 கிலோமீட்டர் தான் இருக்குது பெங்களூருக்கு. பெங்களூருக்கு என்னை கூட்டிட்டு வந்துட்டேன். நாங்க அப்பா அம்மாக்கு என்னடா பதில் சொல்றது? டேய் ஏன்டா என்னை இப்படி பாடா படுத்தி தொலைற? டேய் வண்டி இந்த பக்கம் இழுத்துட்டு போய் போறா. டேய் நாயா, டேய் வண்டி கொஞ்சம் ஓரமா ஓட்டுறா, ஒழுங்கா ஓட்டுறா.
ஏமா நீ வேற கம்முன்னு உட்காந்துட்டமா, நொட நொட நொடன்னு வாயை வார பேசிட்டு இருக்க.
டேய் கம்மல் தான் இருடா, உனக்கு என்னடா தெரியும்? நீ வயசு பையன், எங்கேயாவது விழுந்துட்டா கூட பிரச்சனை இல்லை. ஆனா நான் அப்படியாடா, என் வீட்டுக்கு ஒரே பொண்ணு.
சரிம்மா சரிம்மா, ஓகே ஓகே, எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கேன். மக்களே இவங்க பாருங்க, பின்னாடியே உட்காந்துக்கிற மாதிரி ரொம்ப கொந்தளிக்கிறாங்க.
வண்டி நம்ம கண்டிப்பாக இப்போ யூடர்ன் போட்டே ஆகணும். அவங்க வேறு வீட்டுக்கு போகணுன்றாங்க. அப்படி போகிறதுக்கும் நமக்கு இடம் இல்லை.
அடே போன் வேற வந்துட்டே இருக்குடா. அங்க அப்பா வேற பண்ணிட்டே இருக்கிறான். அடே மாட்டிக்க மாட்டா. டேய் ஏன்டா டேய் டேய் நிறுத்துடா வண்டியை, திருப்புடா திருப்புடா. ஏன்டா டேய் கொஞ்சம் தொலைவு கூட்டிட்டு வரேன்ட்டு ஏன்டா இப்படி இல்லை சாவடிக்கிற நைட் டைம்ல கூட்டு வந்த? டேய் பாவி டேய். அடே டேய் போடா டேய். எங்க அப்பா அம்மாவுக்கு என்னடா பதில் சொல்லுவ? அடே ஐயோ எங்க அப்பா அம்மா எங்க வீட்டு போடாதே, என்னைய காப்பாத்துங்க. அடே டேய் இந்த ரோட்ல இருட்டுல யாரா கூப்பிட்டு என்னை காப்பாத்துவாங்க? யாரும் வர மாட்டாங்கடா பாவி டேய். என்னை கிட்னாப் பண்ணி போறியாடா டேய். இது உனக்கு ஓவர் இல்லையாடா?
அடே அம்மா கத்தாதப்பா, யாராவது என்னை தப்பாக நினச்சி போகிறாங்க. அப்புறம் வண்டியில் போகிறவங்களாம் அப்புறம் என்னை ரவுண்ட் கட்டி மொத்திட்டு போகிறாங்க. சரி கம்மனை தான் உட்காந்துட்டு வா, அப்புறம் இறக்கி விட்டு போயிடும் பார்த்துக்கோ.
டேய் அப்ப வண்டியை திருப்புடா, நான் கத்துறது இல்லடா.
சரி சரி ஓகே ஓகே, ஃபீல் பண்ணாத, வழி இருக்கான்னு பார்க்குறேன். மக்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம தான் ஜாலியாக வரலாம்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் அதை திரும்பி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதுங்க ஏதோ ஒரு காலேஜ் பேர், அது சரியாக தெரியல, பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். இருங்க மக்களை பார்க்கலாம் என்ன காலேஜ் பேருன்றது. எங்க அந்த எல்இடி வெளிச்சத்துக்கு நிறைய சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க. அதாவது கேமரா திருப்பினா அந்த எல்இடி வெளிச்சம் தான் நல்லா பிரைட்டாக அடிக்குது, அதனால தெரிய மாட்டேங்குது. மக்களை எப்படியோ ஒரு வழியாக நம்ம வழியை கண்டுபிடிச்சி அப்படி யூட்டர்ன் போட்டு திரும்பி போயிட்டுருக்கோம். பின்னாடி வேற ஃப்ரெண்டு சொல்கிறது காசு தாங்க முடியலைங்க. வண்டியை திருப்பா திருப்பா திருப்பான்ட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம திருப்பி வண்டியை இது பண்ணிட்டு திருப்பி போயிட்டு இருக்கோம். அதாவது இந்த இதில் பாருங்க, அழகா ஒரு ஃபேமிலி பாருங்க எப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு வேலைலாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு மேடு, அதாவது இந்த மேட்டில் வண்டி ஏறவே மாட்டேங்குது. பின்னாடி பூத மாட்டம் ஒன்று உட்காந்துட்டு வருது, அப்புறம் எப்படிங்க வண்டி ஏறும்?
டேய் என்னடா பார்த்து என்னைய பார்த்து போத சொல்றியாடா? என்னடா இன்னைக்கு வீட்டுக்கு இன்னைக்கு ஒண்ணு பேசுறடா. மேல ஏறி சும்மா எகிரி எகிரி குதிச்சு உன்னை சட்டி ஆகல. என் பேரு நீ சொல்ல மாட்டடா போடா.
இந்த பாத்தீங்களாங்க கொழுப்பை பாத்தீங்களா? பேசிக்கிறேங்க மக்களே. வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் போறேன், பாத்துக்குவோம். ஆயுத பூஜை நடக்க போகுது பாருங்க. என்ன கொழுப்பு பாருங்க, வாயை வச்சுட்டு சும்மாவே வரதில்லைங்க. வந்தா அது நல்ல இது இது வேணும் அப்படி இப்படின்ட்டு லொடலொடன்னு பேசிட்டே தொடர்ந்து வந்துட்டே இருக்கிற பாத்துக்குவாங்க மக்களே. போலீஸ் வேற போறங்க மக்களே. நாம ஹெல்மெட் போடாம போனாவே கதற கதறன்னு கதறாங்க. பாருங்க இவங்கெல்லாம் பெரிய ரெண்டு பேருமே வந்து முன்னாடி ஹெல்மெட்டும் இல்லை, பின்னாடி ஹெல்மெட்டும் இல்லை.
அரசாங்கத்துக்கு ஒரு சட்டம், நடுத்தர மக்களுக்கு ஒரு சட்டங்க. இந்த பாருங்க மக்களே, இந்த பள்ளம் தான் பாருங்க, அந்த மேடு எப்படி ஏறுது பாருங்க, வண்டி வேற லெவலா ஏறுது பாருங்க. ஓ my God, இங்க பாருங்க. அது இன்னும் வண்டி கொஞ்சம் பாசமா செம்மையா இருக்கும், பார்க்கும்போது வேற லெவலா இருந்திருக்கும். ஆனா அது இந்த காட்சி கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. இந்த மேடு தாங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் டிராவல் பண்ணதே வேற லெவலா இருந்தது, ஃப்ரெண்டோட டிராவல் பண்ணது.
ஆமாடா இருக்குண்டா, ஏன் சொல்ல மாட்டேன்? கொஞ்சம் தலை கூட்டு வரேன்ட்டு கிட்டத்தட்ட பெங்களூர் பக்கமே அடிச்சுட்டு வந்துட்டேன் அவன். இவ்வளவு நேரத்துக்கு எங்க வீட்டுக்கு போனா என்ன சும்மா விடுவாங்களா? சும்மாவே ஒரு மணி நேரம் லேட்டா போனாவே என்ன கோலா கோலான்னு கோலே எடுப்பாங்க. நீ வேற 2 மணி நேரம் லேட்டா கூட்டு போற, நான் என்னடா பதில் சொல்றதா? நீ ஆம்பளை பையன், ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போய் கம்முனு படுத்துறவா? நான் அப்படியா? ஏண்டா டேய், கொஞ்ச நேரம் அறிவு, கொஞ்ச நேரம் அறிவேடா உனக்கு. ஏண்டா இப்படிடா பண்ணுவேன்? நான் ஒண்ணு சொல்றேன்டா, உன்னை நம்பி ஏறி இந்த வண்டியில உட்கார்ந்ததுக்கு நீ என்ன பண்ண முடியுமோ அது என்னை நல்லா வச்சு செஞ்சுட்டடா தம்பி. சிறப்பா செஞ்சுட்டு இல்லையா? பாத்துக்கிறேன்டா பாத்துக்கிறேன். பாடு, நீ கூப்பிட போயிரு போற
விடுக்கா, விடு விடு விடு, பார்த்துக்கலாம் விடு, ஃபீல் பண்ணாத. இதெல்லாம் அரசியல சாதாரணமாப்பா.
இருக்கடா. இப்ப இதுல அரசியல நடந்துட்டு இருக்குது. ஏன்டா டேய் என் வாயை கலராதடா.
மக்களே, அவங்க சூடாக இருக்கிறாங்க, அவனை டென்ஷன் ஏற்ற வேண்டாம். நாம வண்டி டிராவல் பண்ணலாம் வாங்க.
ஏடா டேய் வண்டி ஒழுங்கா ஓடுறா. அங்க ஏதோ லைட் அரைஞ்சு நினைக்கிறேன், போலீஸ்காரன் நினைக்கிறேன்டா. கேமரா விழும்புறது ஆஃப் பண்ணிக்கோ, இல்ல யூடியூப்லாம் ஆகுது, யூடியூப் ஆகுது ஒன்னாகுது, கஞ்சி கஞ்சி பண்ணிடுவாங்கடா. அங்க பாரு, முன்னாடி பாரு, நல்லா பாருடா தம்பி, நல்ல வேலை தப்பிச்சுடா, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
விடுங்க, பார்த்துக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அதாவது நைட்டில் வந்துட்டு இருக்கிறது ஒரு கூட்டம், அந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது போலீஸ் வேறு அங்கேயே இருக்காங்க. அவங்க அந்த படத்துல இருந்து மேலே சொல்றது மேலே ஏறி வர்றதே அவங்க பார்க்கலாம். அது ஏன்னா அவங்க எப்படி சொல்றதுன்னா, அது விடுங்க, அதை ஏன் சொல்லிட்டு பாவம், அவங்க இதுக்காக அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க.
அடே டேய், அப்ப தெரியுது இல்ல, அப்ப எதுக்குடா வீடியோ எடுத்து போடுற?
அடே லூசு, அதுக்காக நான் வீடியோ எடுத்து போடல. இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னென்ன நடக்குது, இந்த வண்டிலாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படி தெளிவுபடுத்தாதான் ஒரு வீடியோவாக நான் எடுத்து நைட் விலாக் போயிட்டு இருக்கேன். அதுதான் என்னுடைய விலாகோடைய ஒரு சிறப்பு, ஒரு இது சொல்லலாம், தொகுப்புன்னு சொல்லலாம்.
சரி சரி, ஓகேடா ஓகேடா, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ.
மக்களே, மறக்காம இந்த என்னோட சேனல், அதாவது என்னோட ஃப்ரெண்டோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம, இல்ல சப்போஸ் இப்போதான் நம்ம சேனல்ல இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க. டாடா பாய்.
அதே மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி இப்போ தான் என்னுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சுருந்தா, இல்லை இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.